அன்பு மகளே, நீ கேட்டது கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு ஏன் இத்தனை வருடமாக குழந்தை இல்லை என்று அனுதினமும் என்னிடம் கண்ணீர் சிந்துகிறாய்? உன்னுடைய எல்லா ஏக்கங்களையும் போக்க நானே மகனாக வருவேன். தனக்கென்று குழந்தை ஒன்று இல்லையே என மனமுருகி வேண்டி நின்றாய். உன் குடும்பத்தில் சில முன்னோர்கள் அறியாமல் செய்த தவறால் அந்த வினையையும் நீ அனுபவிக்கும் சூழல் ஏற்பட்டது. அதற்காக நீ கவலைப்பட வேண்டாம். இந்த முருகனை சரணடைந்தவர் என்றும் கைவிடாமல் காப்பாற்றப்படுவார். அந்த தீய வினைகளை உன் பக்தியால் நானே ஏற்றுக்கொள்கிறேன். அதற்கு நீ ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். நானே வயதான தோற்றத்தில் பசி என்று உணவுடன் கேட்பேன். என்னை உணர வைப்பேன். மறுக்காது முடிந்த எளிமையான உணவை கொடு. உன் துன்பங்கள் விலகும். மனம் மகிழ்ச்சியாக மாறும். மீண்டும் முயற்சி செய். நல்ல செய்தி உன் காதுக்கு வரும். சில மாதங்களில் உன் கையில் நானே குழந்தையாக தவழ்வேன். என் நாமத்தை எனக்கு பெயராக சூட்டிக்கொள். என் தங்கமே, நான் சொன்னது புரிந்ததல்லவா? உன்னுடைய அனைத்து கர்ம வினைகளும் தீர்ந்து நானே உனக்கு குழந்தையாக பிறப்பேன் என்று தான் சொல்கிறேன். இத்தனை வருடங்களாக நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இனிமேலும் நீ கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டாம். நான் சொன்னதை புரிந்து கொண்டு என்னை முழு மனதாக உணர ஆரம்பி தங்கமே.